Hello friends, நான் Nagaraj. இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு வேர்டு சொன்னால அந்த வேர்டு வந்து இனிமேட்டு இந்த சேனலில் வந்து இருக்காது. சேனலை வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். சேஞ்ச் பண்ணுறது தான் நான் நிறைய விஷயம். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது இருக்குல்ல ஐபோன் 7. நான் வந்து மார்ச் மாதம் வாங்கினேன், 35 கடிக்கு வாங்கினேன். இது வந்து பேட்ரி வந்து 88% பேட்டரியில் இருந்துச்சு. இப்போ வந்து 75 வந்துச்சு. 75 வந்ததுக்கப்புறம் என்ன வருது அப்படின்னா காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. கோ டு சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. சர்வீஸ் சென்டருக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஐஃபோன் யாராவது செகண்ட் ஹேண்டில் வாங்குறீங்க அப்படின்னா இதை வந்து நோட் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நிறைய யூஸ் ஆகும். நானும் நிறைய இடத்துல ஐஃபோன் விலாக்லாம் எடுத்திருக்கேன். நானும் ஐஃபோன் வாங்கியிருக்கேன், நானும் விலாக வீடியோ எடுக்கிறதுக்காக. இருந்தாலும் எனக்கே இது தெரியாத விஷயம் ஒன்று. பார்த்தீங்களா, இதில் என்ன இருக்குது, பேட்டரி ஹெல்த்தில் சர்வீஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் ப்ராப்ளம். இந்த இதில் வந்து சர்வீஸ் அப்படின்றதுனால இதை வந்து சர்வீஸ் சென்டரில் போய் கொடுக்க போகிறேன். இது வந்து பேட்டரி சேஞ்ச் பண்ணுறதுக்கு மொத்தமாக எவ்வளோ ஆகும் என்ன இது அப்படின்றத வந்து விலாகில் பாருங்கள். அதுக்கப்புறம் காசு வந்து சென்ட் பண்ணோம். அப்புறம் இன்னொரு விஷயம், டார்க் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து எனக்கு வந்து கமெண்டில் சொல்லியிருந்தார், யூடியூப் கமெண்டில். என்ன அப்படின்னா, ஏர்போர்ட் பற்றி நீங்கள் வந்து வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஏர்போர்ட் இருக்குல்ல, இந்த ஏர்போர்ட் இருக்குல்ல, இந்த ஏர்போர்ட் வந்து இதுவரை இதுக்கு எங்கே வாங்கினா என்ன எதுன்னுட்டு தான் போட போகிறேன். இப்போ வந்து நான் வச்சுருக்கிறது வந்து பிராண்டு வந்து மான்ஸ்டர். இந்த இது வந்து நல்லதாக இருக்குது. அதுக்கப்புறம் இது மற்ற இடத்துல இருக்கிறத விட கம்மி ரேட்டில் தான் வாங்கினேன், ஹோல்சேல் மார்க்கெட் டீலர்கிட்ட. நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ வந்து ஹோல்சேல் டீலர்கிட்ட வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து அந்த இடத்துக்கு தான் நான் இப்போ வந்து கிளம்பி போகிறேன். மழை வந்துட்டுருக்கு வெளியில். அதனால தான் ஒரு சின்னதாக ஒரு குட்டி வீடியோ வந்து மேக் பண்ணி உங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஆரம்பித்த இடத்த வந்து நான் எப்பயுமே எடுத்ததே கிடையாது. நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் இந்த வீடியோவை அப்படின்றத வந்து நான் எப்பயுமே எடுத்ததே கிடையாது. நான் வந்து கேம்பில் இருக்கேன். இந்த எங்கே அப்படின்னா சோய்பா அப்படின்ற இடத்துல இருக்கேன். இங்கேருந்து ஃபாயில் வந்து ஃபாயிலில் வீடியோ எடுக்கிறேன். எப்போ பார்த்தாலும் ஃபாயிலில் இருக்கான், எப்போ பார்த்தாலும் அசால்ட்டாக வீடியோ எடுக்கிறான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டீங்க. நான் வந்து இங்கேருந்து ஆப்கடி போகிறதுக்கு ஒரு 10 வரத்துக்கு ஒரு 10 அது எப்படி போகிறேன் என்ன இதுன்றதை வந்து இன்றைக்கி வந்து காட்டுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா, கம்பெனியில் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் வந்து ஒரு கேடியில் வந்து இந்த மாதிரி ஹெட்செட் இருக்கான், இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிறது வந்து அங்கே தான் போகிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது பாருங்க, குவைத் தினார் ஒரு கேடியை வந்து கொடுத்து அமைச்சிட்டார். நீ இப்போயே கண்டிப்பாக எனக்கு வந்து வாங்கிட்டு வந்துடணும் அந்த ஹெட்செட். என்ன ஹெட்செட்டு? ப்ளூடூத் ஹெட்செட்டு. நான் இப்போ ப்ளூடூத் ஹெட்செட் வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். இது வாங்குறதுலேயும் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது. Water proof with power bank. அந்த ப்ளூடூத் வந்து ஒரு கேடியில் வந்து நாளைக்கு தான் சேல் போட்டிருக்காங்க. இன்றைக்கி நான் வீடியோ எடுத்து இன்றைக்கே நான் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் என்னோடய வியூவர்ஸுக்கு வந்து யூஸாக இருக்கும். அதனால தான் போகிறேன், மெனக்கட்டு வேலை மெனக்கட்டு போகிறேன். அப்புறம் இந்த ஐஃபோனையும் அதுக்கப்புறமா இந்த ஐஃபோன் இருக்குல்ல, இதையும் பேட்டரி சேஞ்ச் பண்ணி விற்க போகிறேன். அது அப்புறம் இந்த பேட்டரி சேஞ்ச் பண்ணுறது வந்து எங்கே சேஞ்ச் பண்ணுறேன், ரொம்ப கம்மி விலையில். நானே ரொம்ப கம்மியான விலையில் எங்கே கிடைக்கும் தான் தேடிட்டு இருப்பேன். ரொம்ப கம்மியான விலையில். அது வந்து ஆல்ரெடி நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இந்த ஹோல்சேல் டீலர் இருக்குல்ல, அந்த வீடியோவும் இந்த வீடியோக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா எங்கெங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் வீடியோ வந்து மேக் பண்ணதே இல்லை. போகும்போது ஒரு வீடியோ மேக் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நான் எப்படி ஃபாயில் வரேன் அப்படின்றத வந்து சொல்லுவேன். அப்புறம் எப்படி போயிட்டு ஒரு கடையில் போயிட்டு இந்த வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன், என்ன ஏது அந்த இது எல்லாமே இந்த கிளிப்பில் வந்து இருக்கும். ஓகே, கண்டினியூ வீடியோ பாருங்கள். மழை இப்போ தான் விட்ருக்கு. கரெக்டாக இங்கே வந்து வெளியில் வந்து நின்ட்டேன் பார்த்தீங்களா. இங்கே வந்து நின்னா அப்படின்னா இந்த சைட்லேருந்து ஏதாவது வண்டி வரும், ரூபா தினார் வண்டி, அதில் தான் ஏறி போகணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன்ல, இந்த ரூபா தினார் வண்டியில் வந்து ஏறிட்டேன். இப்போ வந்து மூஞ்சி வந்து கொஞ்சம் பிளாக்காக இருக்குது, கோச்சிக்காதீங்க. நான் இறங்குனதுக்கப்புறம் இது பண்ணுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் வண்டி. இந்த சின்ன வண்டியில் தான் போவேன் எப்பயுமே. இங்கேருந்து சொய்பாலேருந்து ஃபாயில் போகிறதுக்கு. சரி, நான் ஃபாயில் இப்போ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, அப்படியே போக போக ஒவ்வொரு ஆளாக ஏற்றிக்கிட்டே போவாங்க. வந்த வண்டியிலேருந்து இறங்கியாச்சு. பின்னாடி இருக்கலாம் அந்த வண்டியிலேருந்து தான் இறங்கினா. இறங்கிட்டு அடுத்து எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா பார்த்தீங்களா, கிராண்ட் ஹைப்பர் இருக்கா, கிராண்ட் ஹைப்பர்லாம் போயிட்டுருக்கேன். இது வந்து நான் ஏன் வேகமாக பேசுகிறேன் நிறைய பேர்த்து டவுட் இருக்கும். நான் வச்சிருக்க மைக் அந்த மாதிரி, இந்த கை எவ்வளோ தூரம் போதோ அவ்வளோக்கு அவ்வளோ வேகமாக பேசினா தான். இப்போ எவ்வளோ சவுண்ட் அதிகமாக கேட்குது, இந்த மாதிரி வேகமாக பேசினா மட்டும் தான் கேட்கும். இப்போ நான் இங்கேருந்து எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேமரா திருப்பிட்டு காட்டுறேன். கிராண்ட் ஹைப்பருக்கு இந்த சைடில் இருக்க சைடு தான் போகிறேன். இதில் வந்து ரைட் சைடு ஒரு ஐஃபோன் கடை ரெடி பண்ணுற கடை, அங்கே தான் போயிட்டுருக்கேன். இப்போ வந்து மைக் எடுத்து உள்ளே வச்சுட்டு நான் ப்ளூடூத் போட போகிறேன். எனக்கே ஷையாக இருக்குது கொஞ்சம். வீடியோவில் வந்து ஷேக்கிங் கொஞ்சம் இருக்கும். கிம்பல் ஆல்ரெடி நான் வாங்கி வச்சுருக்கேன், இருந்தாலும் நான் இப்போ வந்து யூஸ் பண்ணல. பப்ளிக்கில் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கு. நான் சொன்னல ரூம்லேருந்து கிளம்பும்போது லைட்டாக மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ வந்து பெருசாக இருக்கும், அதையும் கோச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் நான் அந்த இடத்துக்கு போய்ட்டு கரெக்டாக இப்போ இங்கே இருக்குல்ல, இதுலேருந்து போயிட்டு ரைட் கட் பண்ணிட்டு திருப்பியும் ஒரு லெஃப்ட் கட் பண்ணா அப்படின்னா அந்த ஐஃபோன் ரெடி பண்ணுற சர்வீஸ் சென்டர் Q8 service centre அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கண்டினியூ பாருங்கள், நான் வந்து காட்டுறேன். பார்த்தீங்களா, இந்த சைடு தான் போகணும். இதில் போயிட்டு மறுபடியும் ஒரு ரைட் கட் பண்ணோம். பாருங்கள், இப்படி இது பண்ணிட்டு இங்கே இருக்குல்ல, இந்த ரோடு வழியாக தான் கிராண்ட் இப்போ இருக்குது. ஆப்போசிட் இது கிராண்ட் இருக்குது, இதுக்கு ஆப்போசிட் சைடு இந்த சைடு தான் போகணும். இப்போ வந்து அந்த அல்முலா எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். இந்த வழியில் ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா அல்முலா எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். அல்முலா எக்ஸ்சேஞ்சுக்கிட்ட போயிட்டு அப்புறமா வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். பப்ளிக்கில் வந்து நானே நிறைய இடத்துல வந்து வீடியோ எடுத்தது கிடையாது. வீடியோ வேக வேகமாக பேசிட்டு ஓடுறதுக்கு காரணமே இந்த பப்ளிக்கில் வீடியோ எடுப்போம்ல அந்த ஷை தான். இங்கே குவைத் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த லேடிஸ்லாம் பின்னாடி வரக்கூடாது. அதுக்கப்புறம் மற்றவங்க பார்ப்பாங்க, போலீஸ்காரங்க பார்த்தாங்கன்னா ஏதோ பிரச்சனை ஆகும், மற்றவங்க யாராவது ஃபோட்டோ எடுத்துருவாங்க, குவைத்திங்க வண்டிக்குள்ளே இருந்து ஃபோட்டோ எடுத்து நம்மளை போஸ்ட் போடுறாங்க, அப்போல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அதனால் நிறைய விஷயம் இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். இப்போ வந்து இந்த ரோடு எண்டுக்கு வந்து வந்துட்டேன். எண்டுக்கு வந்துட்டு பாருங்கள், நான் எண்ட்லேருந்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ரோடு எண்டுக்கு வந்துட்டு வந்து அல்முலா எக்ஸ்சேஞ்ச் இருக்குல்ல, அல்முலா எக்ஸ்சேஞ்சுக்கு ரைட் சைடில் இந்த மக்கா ஸ்வீட்ஸ் இருக்குது. இந்த மக்கா ஸ்வீட்ஸில் பக்கத்தில் இருக்க இந்த ஸ்ட்ரீட்டில் தான் போகணும். அல்நாடா எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இதில் மாடியில் தான் ஏறணும். இந்த இடத்துல மாடியில் ஏறணும். இதில் வந்து மாடியில் ஏறணும். மாடியில் ஏறணும் அப்படின்னா அந்த ஷாப் வந்துருக்கு. நான் வந்து எங்கே வீடியோ எடுக்க போனாலும் இங்கே பர்மிஷன் கேட்க மாட்டேன். இதுக்கு முன்னாடி நான் இந்தமாரி இந்த கடைக்கு வரேன், இந்தமாதிரி வீடியோ எடுக்கிறேன், அதுவும் பேச மாட்டேன். நேராக போவேன், எடுக்க விட்டால் எடுப்பேன், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து வேறு ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் கொடுங்க, அதை எடுத்தே ஆகணும், இங்கே தான் கம்மியான விலையில் இருக்குது, நான் வந்து என்னோடய வியூவர்ஸ் காட்டணும்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் கழித்து கண்டிப்பாக போய் எடுத்துருவேன். இப்போ வந்து இந்த கடை தான், டச் பண்ணால் கொஞ்சம் கிளியராக தெரியும் பார்த்தீங்களா, இந்த கடை தான். இந்த ஸ்டெப்ஸ் ஏறின உடனே நேராக வரணும். இந்த குவைத் 7 இருக்குல்ல, இந்த கடை தான். இதில் தான் குவைத்தில் ஐஃபோன் எல்லாம் கம்மியான ரேட்டில் வந்து ரிப்பேர் அண்ட் ரீஒர்க் இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. காட்டுறேன் பாருங்க ஆளுங்களை. பர்மிஷன் வந்து வாங்கலை, எப்படி எடுக்கிறேன் பார்த்தீங்களா. சேட்டா ஐஃபோன் 7 ஒன்று ரெடி பண்ணோம். என்னோட ஐபோன் 7 இது இருக்குல்ல, இந்த ஐபோன் 7 வந்து கொடுத்துருக்கேன் பேட்டரி சேஞ்ச் பண்ணுறதுக்காக. எவ்வளோ என்ன இது, எவ்வளோ கம்மியாக கொடுப்பாங்க, என்ன இது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்படி ரெடி பண்ணுவாங்க, எவ்வளோ நேரத்தை ரெடி பண்ணுவாங்க எல்லாமே பார்க்கலாம் இன்றைக்கி. பார்த்தீங்களா ஆல்ரெடி எவ்வளோ மொபைல்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ மொபைல்ஸ் இருக்குது.
இவ்வளோத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதோ இந்த சட்டாவும் மைக்ரோஸ்கோப்பில் பாருங்கள், டிஜிட்டல் மைக்ரோஸ்கோப்பில் பார்த்துட்டு தான் இருக்கார், ரெடி பண்ணிட்டு தான் இருக்கார். பக்காவாக ரெடி பண்ணி தருவார். குவைத்தில் இருக்க எல்லா மாடலுமே, குவைத்தில் சேல வர எல்லா மாடலுமே ரெடி ஆகும் இங்கே, ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன சட்டா ரெடி பண்ணுவீங்களா? ஆ,
எல்லாமே பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கிளாஸாக பண்ணி கொடுக்கலாம்.
மற்ற கடையில் ரெடி பண்ணி கொடுக்குற மொபைல் இங்கே தானே வருது.
ஆமாம்
உங்கள் வாயால் ஒரு வாட்டி என்னோட சப்ஸ்கிரைபருக்கு சொல்கிறேங்க. ஆமாம் சொல்லுங்கள்.
ஆமாம்.
ஓகே, என்னோட ஐஃபோனை வந்து கொடுத்துட்டேன் பேட்டரி மாற்றுறதுக்கு. ஐபோன் 7. சேட்டா எவ்வளோ நேரம் ஆகும் சேட்டா? என்னோட மொபைல் ரெடி பண்ணது 15 நிமிஷம் தான் ஆகும். பாருங்க கைஸ், ஆல்ரெடி வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. 15 நிமிஷத்தில் வரேன் அப்படின்றாரு. நான் போயிட்டு ஏடிஎம்ல போய் புர்கான் ஏடிஎம்ல போய் காசு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏடிஎம் வேண்டாம், காசு கையில் கொடுத்துடலாம். காசு எடுத்துகிட்டு வரேன். இப்போ சேட்டா கரெக்ட் டைம் இப்போ வந்து சொல்லுங்கள் எனக்காக ஒரே ஒரு
எவ்வளோ ஆச்சு? 7:30 ஆச்சு.
7:35 ஆகுது கைஸ், 7:35 ஆகுது.
ஆ, 7:35க்கே பண்ணி கொடுக்கலாம்.
என்ன இல்லை, இந்த வாட்ச் பாருங்கள், பார்த்தீங்களா?
ஓகே.
இது வேறு இடகுடமான வாட்ச். இதில் பாருங்கள் 7:24 ஆகுது. ஓகேவா, நான் போயிட்டு காசெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுற வீடியோ. ஓகே, இதே இடத்துலேருந்து விட்ட இடத்துலேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா புர்கான் ரொம்ப தூரத்தில் இருக்குது, அங்கெல்லாம் குவைத்தி லேடிஸ்லாம் இருப்பாங்க, அதனால் வீடியோ எடுக்க முடியாது. ஓகே, கட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, 70 கேடி எடுத்துருக்கு. இப்போ 61,430 கரெக்டாக இருக்குது. எங்கே அப்படின்னா ஃபாயில் பஜார் இருக்குல்ல, ஃபாயில் பஜாருக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த புர்கன் பேங்க் அப்படின்றது வந்து இருக்குது. இதில் வந்து எடுக்கணும். வேறு எங்கேயாவது எடுத்தீங்க அப்படின்னா 200 ஃபில்ஸ் கம்மியாகும். 200 ஃபில்ஸ்னால் நம்ம ஊர் காசுக்கு வந்து 27 27 எவ்வளோ வரும்? 54 ரூபா கேலி ஆகிடும். 54. இப்போ 100 ஃபில்ஸ்னால் கூட 27 ரூபா. ரெண்டு வாட்டி டீ குடிக்கிற காசாச்சு. கரெக்டாக நான் விட்ட இடத்துக்கே வந்துட்டேன். பாருங்கள், அந்த ஷாப்பு எதில் தான் இருக்கேன். இப்போ வந்து டைம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்துக்கோங்க, 7:53 ஆகுது. ஓகேவா, 7:53க்கு வந்திருக்கேன். நான் வந்து கொடுக்கும்போது 7:25 ஆச்சு. இப்போ வந்து காசு எடுத்துகிட்டு வந்தாச்சு. சேட்டா மொபைல் வந்து ரெடி பண்ணிட்டீங்களா? ரெடி பண்ணிட்டீங்களா? பாருங்க, ஐஃபோன் சர்வீஸ் சென்டருக்கு போனால் கூட இவ்வளோ வேகமாக கொடுக்க மாட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்களா பேட்டரி வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் காட்டுறேன் பாருங்க. இது வந்து நான் வந்து ரூமில் வச்ச காரணம் உங்களுக்கு இது வந்து என்ன வந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு வந்து சர்வீஸ் சென்டர் போங்க, அப்படி சர்வீஸ் சென்டர்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் என்ன இது எல்லாத்தையும் காட்டினேன். இப்போ வந்து உள்ளே வந்து போகிறேன் பாருங்க, ஒரு நிமிஷம் காட்டுறேன்.
கேமரா வந்து பாருங்க.
ஓகே.
இப்போ இதில் போனோம், ஜென்ரல் செட்டிங்ஸில் போனோம் அப்படின்னா ஜென்ரல் செட்டிங்ஸ்லேயா இருக்குது இல்லையே.
இல்லை, பேட்ரி பேட்ரி.
பேட்ரி இதில் வந்து பேட்டரியில் போனோம். பேட்டரியில் போனோம் அப்படின்னா பேட்ரி ஹெல்த்து பார்த்தீங்களா? பேட்ரி ஹெல்த்து டச் பண்ணிட்டேன். எவ்வளோ இருக்குது? 100% இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னா பேட்ரி வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. ஓகே, கடையில் வீடியோ போடும்போது சொன்னல ஒரிஜினல் தான்ட்டு.
ஃபோன் வரும்.
இதில் பாருங்கள், ஆப்பிள் சவுத் ஏஷியா தாய்லாந்து லிமிடெட்னு இருக்குது. இது வந்து இதில் வந்து கலந்தது 35 கடிக்கு நான் வாங்கினது. இந்த கடையும் நல்ல கடை தான். நான் வாங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. 88% வாங்கினா இப்போ தான் மாற்றிருக்கேன். ஒரு வருஷம் கழிச்சு பேட்டரி வந்து சேஞ்ச் பண்ணுறது. அப்புறம் 15 நிமிஷத்தில் வேணும் அப்படின்னா சேட்டா உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்களா? பிஸியாக இருக்காரு, சாரி. சொல்லுங்கள் சேட்டா, கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
66610601.
66610601. Okay okay, thank you சேட்டா. அப்புறம் இந்த கடையோட ஆல்ரெடி நான் அந்த கடையில் வந்து vlog எடுத்திருக்கேன். இந்த கடையோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து 15 நிமிஷத்தில் ஒரு பேட்டரி வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. எங்கேயாவது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? நான் வந்து ஏடிஎம்மில் போய்ட்டு காசு தான் எடுத்துகிட்டு வந்தேன். நான் காசு எடுத்துகிட்டே வந்து ஆட் பண்ணிருக்கேன். ஓகேவா? நான் இங்கே போய் எங்கே போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி பால் பஜார் பக்கத்தில் இருக்க புர்கான் பேங்க் ஏடிஎம் பக்கத்தில் தான் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த கடைக்கு வந்தீங்க அப்படின்னா இதில் கேமரா திருப்பி காட்டுறேன். இந்த Q7 காட்டுறேன் பாருங்க. இருக்குல்ல, எல்லா ஃபேர் பார்ட்ஸுமே கிடைக்கும் உங்களுக்கு. மொபைல் ரிலேட்டடாக எந்த ஸ்பேர் வாங்கினாலும் இந்த கடையில் வந்து கிடைக்கும். எல்லா ஸ்பேருமே கிடைக்கும். இப்போ வந்து புதுசாக மாடலு, பழைய மாடல் எல்லாமே கிடைக்கும் இந்த இடத்துல. டூல்ஸ் பாருங்கள். இந்த மொபைல் ரெடி பண்ணுறதுக்கு டூல்ஸ் கிட்டலாம் தேடிட்டு இருப்பீங்களா, அவங்க வந்து இந்த கடையை வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, எல்லாமே இருக்குது. இந்த க்ளூவு, இந்த போர்டு, காயிலு, ஒன்று விடாமல் எல்லா திங்ஸுமே இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். குவைத் 7. ஓகே, இதோட கான்டாக்ட் நம்பரும் நான் நெட்லேருந்து எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஐஃபோன் வந்து ரெடி பண்ணி 15 நிமிஷத்தில். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மக்கா ஸ்வீட்ஸ் இருக்குல்ல, இதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த தெருவில் தான் மாடியில் ஏறணும். வந்து மொபைல் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது வந்து இந்த 1 கேடியில் இயர் எண்ட் சேல் அப்படின்னு சொல்லிட்டு 1 கேடியில் ப்ளூடூத் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அடுத்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கண்டினியூட்டி கொடுக்குறேன். பார்ட் 2 பார்ட் 3லாம் போட மாட்டேன். இது வந்து தனி வீடியோ, ஐஃபோன் ரெடி பண்ணுறதுக்காக. Okay, thank you, bye.